2025-2026 வரை ராகு-கேது பெயர்ச்சி பலன் கன்னி வர்கோ. பெயர்ச்சி தேதி மே 2025 18. ராகு மேஷம் 8ஆம் வீடு, மரபு சார்ந்த சொத்து, எதிர்பாராத சம்பவங்கள், ரகசியங்கள். கேது துலாம் 2ஆம் வீடு, சொத்து, சொல்வளம், குடும்பம். முக்கிய பலன்கள். வேலை தொழில். வேலைக்காக இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்பு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும். தொழில் செய்வோர் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. அரசு வேலை முயற்சிக்கிறவர்களுக்கு முடிவுகள் சாதகமாக இருக்கும். பொருளாதாரம். பணவரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். பெரிய முதலீடுகளில் கவனம் தேவை, யோசித்து செயல்படுங்கள். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும், மிதமாக செலவழிக்க வேண்டும். நிலம், வீடு, பங்கு முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். குடும்பம், உறவினர் வாழ்க்கை. குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், பொறுமையாக இருக்கவும். திருமண பேச்சுகள் சில தாமதங்களுக்குப் பிறகு நிறைவேறும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களில் கவனம் தேவை. வீடு மாற்றம் அல்லது புது வீடு வாங்கும் யோகம். ஆரோக்கியம். மன அழுத்தம், தூக்கமின்மை ஏற்படலாம், தியானம், யோகா பயனளிக்கும். வயிற்று, கண், தோல் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கவும். பயணங்கள். தொழில் வளர்ச்சிக்காக அதிக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல வாய்ப்பு. வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். பரிகாரங்கள். துர்கை அம்மன், விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யவும். ராகுகேது பகவானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யவும். நாகபூஜை, கேது பகவானுக்கு அபிஷேகம் செய்வது நன்மை தரும். முழுமையான முன்னறிவிப்பு. வேலை, தொழில் மற்றும் பொருளாதாரம் முன்னேற்றம் காணும். குடும்ப உறவுகளில் பொறுமையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்கள். 2025-2026 வரை கன்னி ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வருடம். அமைதியாக செயல்பட்டு வெற்றியை உருவாக்குங்கள்.